हाँ Anna, location, your pickup location.
ஆ வரேன் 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 வரேன். ஓகே.
हाँ, थोड़ा फास्ट आइए ना।
ஆ okay okay
You Gpay tell me your pickup location, my wife, okay?
okay, you will come.
One thousand two hundred कहता हूँ, टू हंड्रेड आप रखना, वन थाउजेंड हमारे वाइफ के नंबर पे पे करना, ओके? नाइन फोर
இப்போ பிக்கப் வந்துட்டு அவங்க எங்கே அவங்க எங்கே?
Anna,
ம்
you I am waiting, you send me money, double eight, send me money.
Sir, நான் நீங்கள் அவங்கள வர சொல்லுங்கள் சார். புரியலப்பா எனக்கு.
Anna.
ஓ, பார்ட்டி எங்கேப்பா இருக்காங்க? பிக்கப் பண்ண ஒன்று கேன்சல் பண்ணுங்கள், இல்லை வந்து ஆளை வர சொல்லுங்கள்.
ஆனால் நான் இப்போ தான் உங்களை ரேப்பிடோவில் வரும்போது தான் பார்த்தேன். உங்கள் பேர் என்ன? எத்தனை வருஷமாக rapido ஓட்டுறீங்க? இன்னைக்கு உங்களுக்கு நடந்த அனுபவம் என்ன? என்ன நடந்துச்சு?
நான் முதல்ல வந்து ஊபர் தான் ஓட்டிகிட்ருக்கேன்.
ஆ,
இப்போ இடையில தான் இன்றைக்கி தான் நான் வந்து ஆமாம், பைக் ஓட்டுறேன்.
ஊபர் பைக்கா? ஆ,
இன்றைக்கி தான் நான் rapido அட்டன் பண்ணேன்.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் நாள்.
வண்டி அம்மா ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி தான் அந்த rapido நான் எடுத்தேன்.
ஆ ஆ ஆ
எடுத்து ஒரு நாலஞ்சு சவாரி போய் வந்துட்டேன். அஞ்சு சவாரி பார்த்துட்டேன். ஆறாவது சவாரியில் ஒரு ஒருத்தர் புக் பண்ணார், மாதாவரம் போகணும், வெரி அர்ஜென்ட்டுன்னு கூப்பிட்டாரு.
ம்
நான் அண்ணா ஆமாம், அண்ணா நகர்லேருந்து அந்த அண்ணா மருத்துவமனை இது இருக்குது, மூலிகை மருத்துவ இது, அங்கே வரும்போது அவர் வந்துட்டேன்பா நீங்கள் வாங்க வெயிட் பண்ணுறேன்னு.
வெரி அர்ஜென்ட். ஆ,
ஆனால் நான் நான் வந்து ஒரு ஹிந்திக்கார இதுதான், தமிழ் இதுவாக பேசுகிறார்.
தட்டு தடுமாறி.
ஆ தட்டு தடுமாறி, ஏன்னா நான் இங்கே வந்துட்டு வந்துட்டேன்பா வாங்க அப்படின்னா, இல்லை இல்லை எங்கள் மா ஒய்ஃபு நீங்கள் ட்ராப் பண்ணணும், எனக்கு த இங்கிலீஷும் சரியாக வரல, அதுக்கு ஏதோ மாதிரி பேசினேன்.
அவருக்கு இங்கிலீஷ் சரியா வந்துச்சா?
ஆனால் என்னுடைய ஆ அவர் தமிழில் நல்லா ஓரளவு இழுத்த மாதிரி பேசினாலும் தெளிவாக பேசுகிறார்.
அவர் இங்கிலீஷில் பேசினாரா? ம்
ஒய்ஃபு ட்ராப்பு அமௌண்ட்டு வந்து நான் உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அனுப்புகிறேன்.
எவ்வளோ காமிச்சது அமௌண்ட்டு? உங்களுக்கு எவ்வளோ காமிச்சது?
இது
நீங்கள் அவர் புக் பண்ணியிருந்தீங்கல்ல, அவர் புக் பண்ணலாம்ல, அப்போ எவ்வளோ காமிச்சதுன்னு கேட்டேன் காசு.
அதெல்லாம் காட்டல, அவர் பிக்கப் பண்ண பிறகு தான் அந்த அமௌண்ட்டை காட்டும். அவங்கள கொண்டு போய் நம்ம விடும்போது தான் அந்த அமௌண்ட் எனக்கு காட்டும்.
ஆனால் அவர் ஆ அவர் உங்களுக்கு ஆ நான்
ஆனால் அவங்களுக்கு முதல்ல காட்டிடும். அவங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்றது காட்டிடும்.
ஆ
நான் சரின்ட்டு நான் கூப்பிட்றேன், சரிங்க அவங்கள வர சொல்லுங்கள். நான் அப்புறம் இல்லை இல்லை உங்கள் Gpay நம்பர் சொல்லுங்கன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு நான் அமௌண்ட் இது பண்ணணும் அப்படின்னாரு. சரிங்க நம்பர் சொன்னேன்.
நீங்கள் சொல்லலையா? அது உங்கள் ஒய்ஃப் நம்பருக்கே அனுப்புப்பா,
அது அனுப்ப பண்ணேன். இல்லை இல்லைண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, உங்கள் பேமெண்ட்டு நான் உங்களுக்கு பண்ணிடுறேன்னு சொல்லவே நானும் சரின்ட்டேன்.
உங்கள் மேலே அவ்வளோ பாசம்.
ஆமாம் சரி சொல்லவே அவர் நான் என்ன பண்ணுறேன், சரி அது மாதிரி சில கஸ்டமர் அவங்கள பிக்கப் பண்ணுங்க, ஒய்ஃபு இட்டுமா சொல்லுவாங்க. ஊப்பரில் நான் அப்படி பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி இருக்குன்னு நான் நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் பார்த்து ஆனால் நான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு அனுப்பிச்சிட்டேன்.
நீங்கள் அதை வந்து என்னுடைய மிஸ்ஸஸ்க்கு இது பண்ணுங்க அப்படின்றான். நான் எதுக்குயா பண்ணணும், நான் எனக்கு ஏன் நீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அனுப்புகிற அப்படின்னு. இல்லை இல்லை நான் அனுப்பிச்சிட்டேன், நீங்கள் அதை நான் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு இது பண்ணுங்க. என்ன நம்பர் சொல்லியா நீ? நான் முதல்ல அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்ட பிறகு தான் நான் சொல்லுவேன்னு சொன்ன பிறகு நம்பர் சொல்கிறாங்க.
ம்
நம்பர் சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி நீங்கள் அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு இந்த நம்பருக்கு அனுப்புங்கண்ணா. எதுக்கு நான் அனுப்பணும் உனக்கு? யார் நீ முதல்ல? ஆளும் வரல ஒன்றும் வரல, நீ வந்து காசு அனுப்புன்ற, போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்டா ஒன்றுன்னு. அப்படியே கூட ஒரு நாலஞ்சு ப ஆளுங்களுடைய பேச்சு குரல் கேட்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து கேட் இது பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம் அந்த ரைடே கேன்சல் பண்ணிட்டாங்களா?
அந்த ரேடியோ கேன்சல் பண்ணிட்டான். ஆனால் அவன் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், அதை பார்த்துட்டா யாருன்னா கொடுப்பாங்கன்ற மாதிரி அவன் கணக்கு போட்டான்னு எனக்கு தெரியாது பாருங்க.
ஆ, நான் சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன் அதை.
ம் ஆனால் வந்து அவனுடைய இது எதுவுமே வரல நம்மளுக்கு.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, உங்களை நம்புற மாதிரி செய்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் rapido ஓட்டுறீங்கல்ல, எத்தனை எவ்வளோ நாளாக rapido ஓட்டுறீங்க? முன்னாடி என்ன வேலை பார்த்து
இன்றைக்கி இன்றைக்கி தான் வந்தேன். அவன் முதல்ல வந்து ஊப்பரில் பண்ணிகிட்டு இருந்தேன்.
எவ்வளோ நாளாக அது பண்ணுறீங்க?
ஊப்பர் வந்து நான் குறைஞ்சது ஒரு மூணு நாலு மாதமாக பண்ணிகிட்ருந்தேன்.
அதுக்கு முன்னால் என்ன வேலை பார்த்தீங்க?
அதுக்கு முன்னாடி நான் வந்து இதில் வேலை செஞ்சேன், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் அதெல்லாம். இது வந்து பார்ட் டைமாக வந்து நான் பண்ணுறேன்.
ஏன் ஆ
அப்படி இன்றைக்கி தான் அந்த ராபிடோவில்
ஏன் இந்த வேலையை ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்குறேன். இப்போ எனக்கு
குடும்ப கஷ்டம் தான், குடும்ப இதுக்கோசம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இது ஓட்டினா கொஞ்சம் நல்லா இருக்குமே, வருமானம் வரும் அப்படின்னு
கொஞ்சம் வருமானம் தேத்திக்கலாம் அப்படின்னு. சரி, ஆனால் இப்படியான இவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் ஏற்கனவே எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துருக்கீங்க, அது வேலை கிடைக்குமோ அந்த வேலைக்கு போவீங்க இல்லையா?
அது போவேன். இல்லாத பட்சத்தில் இந்த வேலையை நம்ம செய்வோம். இப்படி செய்யும் போது இப்படி ஒரு தில்லுமுல் நடக்குது.
ஒரு கஷ்டம்,
என்னுடைய அக்கௌண்ட்ஸில் செக் பண்ணால் ஒன்றுமே கிடையாது.
ஒரு ரூபா வரல.
அவங்க அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு எந்த இதுவுமே அவன் அனுப்பலை.
நீங்களே ஏழை, உங்கள்கிட்ட திருடுற அந்த வேலை நடக்குது இல்லை.
திருடுறதுக்கு எந்த அளவுக்கு பாருங்க, அது எனக்கு அது ஒன்றுமே புரியல.
இப்போ எனக்கு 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 ஒரு கேள்வி,
அப்போ இந்த மாதிரி எவ்வளோ பேர்கிட்ட அவங்க இந்த வேலையை செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
எனக்கு எனக்கு ஒரு கேள்வி எனக்கு எனக்கு ஒரு கேள்வி. நீங்கள் இன்னாரு உங்ககிட்ட வந்து ஒரு rapido புக் பண்ணி கேட்டிங்களா, உங்களுக்கு ஒரு புக்கிங் பண்ணி அந்த புக்கிங் ஆனதுக்கு பிறகு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்கன்னா உங்கள்கிட்ட உங்களை ரீச் பண்ணுறது, நம்பர் ரீச் பண்ணுறது, உங்களை ஏமாத்துறது.
ம் இது சார், என்னுடைய டோட்டல் அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய் தான் இருக்குது. இன்னைக்கு ஓட்டினதே அவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்கிறான்.
ஆனால் உங்கள்கிட்ட இருந்து ஆ ஆ
எந்த இதுவும் இருக்குது பாருங்க. அவன் ஃப்ராடு தானே எவ்வளோ இதுவாக பண்ணிவிட்டு அவங்க மிஸ்ஸஸ் அந்த நம்பருக்கு நீ அனுப்புங்க, அவங்களுக்கு அனுப்பிச்சிடுங்கன்னா ஆளே வரல, பிக்கப்பும் பண்ணலை.
நீங்கள் ஒரு வேளை ஆயிரத்தி ஐநூறு அனுப்பி வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மிஸ்ஸஸ் என்ன சொல்லுவாங்க?
ஆ அவ்வளோதான், இவ்வளோ ஒரு பைத்தியக்காரன் இருக்கிறானா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அதனால் அது அவன் கேட்கவே நான் கொஞ்சம் இப்போ வந்து ஓரளவு தெரிஞ்சதுனால அதை நான் இது பண்ணிக்கிட்டேன்.
சரி, இது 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 வந்து இப்போ ம்
இந்த மாதிரி தெரியாமல் எவ்வளோ பேர் ஏமாற்றுவானுங்க, எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கோம் முதல்ல.
இது வந்து ஒரு இது சும்மா சவாரி பண்ணுறதானே. இப்போ வந்து நீங்கள் தெரியாமல் அனுப்பிட்டேன் சார். இப்போ நானே உங்ககிட்ட வரும்போது நான் தெரியாமல் காசு அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்
இப்போ தெரியாமல் அனுப்பிச்சிட்டேன்னு சொன்னீங்க, நான் ரிட்டர்ன் கொடுத்துட்டேன். இப்போ உங்களுடைய இதை நான் பேமெண்ட்டு கொடுத்துட்டேன்.
ரைட்டு. இப்போ ரிட்டர்ன் கொடுக்குற எண்ணம் இருக்குல்ல, அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு அப்படிங்கிற எண்ணத்துல தான் இவங்க வந்து இப்படி திருட பார்க்குறாங்க.
இருக்கு, நம்மளுக்கு வேண்டாம்.
அப்படி தானே?
ஆமாம்.
சரி, அவர் தெரியாமல் அனுப்பிட்டாரு, நம்ம அனுப்பி வச்சிருவோம்னு நீ ஒரு கணம் ஏமாந்தா அப்போ உங்க நல்ல மனசு இருக்கு, நல்ல மனசு இருக்கும் பரவாயில்ல, அதில் அதை வச்சு காசு பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்படிதானே? நீங்க இதுக்கு முன்னால வாழ்க்கையில இது மாதிரி ஏமாந்துருக்கீங்களா?
இல்லை சார், இதுதான் ஃபஸ்ட் டைம் இது.
ஏமாந்ததில்லை.
ஆனால் ஆமாம், ஏமாந்து அவன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் என்னால் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டேன்.
ஏமாத்த பார்த்தா இப்பவும் ஏமாறல. ம் ம்
என்ன சொல்கிறான், நம்மளும் எதுக்கு இவனுக்கு Gpay நம்பர் சொன்னோம், ஆள் வராமே.
நீங்கள் ஒரு ஒய்ஃப் நீங்கள் ஒரு ஒய்ஃப் நம்பர் வரைக்கும் வாங்கிட்டீங்க, Gpay நம்பர் கொடுத்துருக்கீங்க, ஒய்ஃப்.
சரி முதல்ல அவங்கள வர சொல்லு, அவங்க ஒய்ஃபை வர சொல்லு. ஆனால் வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்துட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி வில்லங்க ஏதாவது இருக்குன்றது எனக்கு ஒரு அனுபவத்தில் வந்துடுச்சு, என்னுடைய பர்சனல் இதில் வந்துடுச்சு.
ஆ ஆ என்ன அனுபவம்? ஓகே, ஆ
அதில் இருந்து நான் அந்த இது பண்ணுவேன். பட் அதுக்கப்புறம் நான் அதை கேன்சல் கொடுத்துருவேன்.
டிலீட் பண்ணிடுவீங்க.
பட் அந்த இது பண்ணுவேன். அவன் நம்பர் கூட இருக்கு பாருங்க, எண்பத்தி ஏழு நானூற்றி மூணு ஜீரோ ஏழு இருபத்தொம்போது அறுபத்தி ஏழு. ஏன்னா அடுத்தவங்களும் இதில் பாதிக்கக்கூடாது.
நீங்கள் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அவன்கிட்ட பேசுனது.
ஆமாம், யாரும் நம்மளை வில்லிவாக்கம் தான், வெளி சென்னை சென்னை இதுதான் சுதாரிச்சு.
உங்களுக்கு எந்த ஊர் நீங்கள்? பூர்வீகம் எந்த ஊர்? இங்கே சென்னையிலே தான். சரி, எப்படியோ சுதாரிச்சிட்டீங்க. சரி, இனிமேல் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம இதை பதிவு பண்ணணும்னு நினச்சது. ஏற்கனவே நிறைய தொழிலாளர்கள் இதை செய்கிறாங்க
ரொம்ப பாவம், இது எல்லாம் நொந்து போய் தான் இதை வராங்க.
அன்றாடம்.
இந்த வெயிலில் ஓட்டுறதுக்கு, அந்த வண்டி ஓட்டும் போது அந்த இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, அந்த கீரை மாற்றி போடுறதுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வர ஒரு இதுவை எவ்வளோ நூதன முறையில் இவனுங்க செயல்படுறாங்க.
சரி, இது நான் கேட்க இது இதை நான் கேட்கணும் தான் நினச்சேன். நீங்கள் நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வண்டி ஓட்டுறீங்க பைக்கு?
நான் மிஞ்சி போனால் ஒரு சாயங்காலம் வரை ஓட்டுவேன்.
எவ்வளோ நேரம்? எத்தனை மணி நேரம்?
எத்தனை மணி நேரம்னா ஒரு ஆறு மணி நேரம், அவ்வளோதான்.
ஆறு மணி நேரம் ஓட்டுவீங்க. சரி, ஆறு மணி நேரம் ஓட்டி ஆறு மணி நேரம் பைக் ஓட்டணும்.
ஆறு
இங்கே மேடு பள்ளம் குடி குண்டு குழியுமா இருக்குது.
எல்லாம் பார்த்து வரணும்.
எப்படி இருக்கும் சாயந்தரம் போய் அந்த உடல்நிலை?
வலி இருக்கும். இந்த காலை தூக்கி வைக்கும் போது இந்த ரெண்டு பாதமும் அப்படியே ஒரு மாதிரி வலி இருக்கும். பேக் வலி வரும்
பேக் வலி வந்துருச்சு.
வரும் வரும். அதே மாதிரி இந்த போகிறோம் இல்லையா, அங்கங்கே டிராஃபிக் வரும்போது அது கிட்டெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி போட்டு போகும்போது அந்த வலியெல்லாம் நைட்டில் தான் காட்டும். அவங்களோட கஸ்டமர்லாம் பரவாயில்ல, நல்லா இது பண்ணுறாங்க.
வர்ற கஸ்டமர்ஸ் உங்களை எப்படி நடத்துகிறாங்க?
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு குணம்.
ம் ம் ம்
அவங்க இஷ்டப்பட்டு இது பண்ணுறவங்களும் இருக்காங்க, கரெக்டாக இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களும் எந்த ஒரு இதுவும் அந்த என்ன சார் கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா, இல்லை சார் டிராஃபிக் சார் அப்படின்னா, அது சரி பரவாயில்லைங்க. அந்த அந்த அணுகுமுறையெல்லாம் நல்லாயிருக்கு. அவங்கெல்லாம் ஒரு இதுவும் இல்லை, நல்லாயிருக்கு சார்.
ஓகே, சரிங்க.
ஓகே.
நீங்கள் நல்ல வேலையை தப்பிச்சிட்டீங்க. தப்பிச்சதுக்கு வாழ்த்துக்கள்.
ஆமாம், தப்பிச்சதுக்கே அடுத்தவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா இது கொஞ்சம் உஷாராக இருக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான் நோக்கம். நன்றி நன்றி நன்றி.
ஆமாம், ஓகே, thank you.
हेलो,
சார் மாதாவரத்தில் இருக்கேன் சார்.
हाँ अन्ना, लोकेशन, your pickup location.
ஆ வரேன் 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 வரேன். ஓகே.
हाँ, थोड़ा फास्ट आइए ना।
ஆ okay okay Come.
okay.
எங்கே இருக்கீங்க?
हेलो,
வந்துட்டேன்
हाँ, your pickup location Anna.
வந்துட்டேனே.
हाँ जी Anna, you are Gpay tell me, you Gpay tell me your pickup location my wife, okay?
Okay, you come.
Your medical saman, my wife medical saman, your Gpay tell me account failed, payment failed.
ஜிபேயா?
Yes yes Anna, yes.
GPay நம்பர் இதுதான், எயிட் ஒன் இதே தான், சேம் நம்பர்.
Yes Anna, मैं आपके लिए one one thousand two hundred करता हूँ, टू हंड्रेड आप रखना, वन थाउजेंड हमारे वाइफ के नंबर पे पे करना, ओके?
ஆ ஓகே ஓகே. எங்கே வரலையே கம்மிங்.
या हाँ Anna, you send me one thousand two hundred आया,
ஆ ah ஒன்
थाउजेंड टू हंड्रेड आ गया मनी?
ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடா?
हाँ आ गया।
புரியல.
हाँ Anna, my wife one thousand send me money, double eight, my wife GPay Anna, my wife tell me PhonePe double eight
ah double eight.
one six eight nine four two eight two nine four.
இப்போ பிக்கப் வந்துட்டு அவங்க எங்கே அவங்க எங்கே?
Anna,
ம்
you I am waiting, you send me money, double eight, send me money.
Sir, நான் நீங்கள் அவங்கள வர சொல்லுங்கள் சார்.
फिर चूत अली, हेलो
ஆ
Anna, send me money one thousand.
புரியலப்பா எனக்கு.
Anna
wait பண்ணுங்க. என்ன
Anna my आ गया वन थाउजेंड Anna.
ஓ, பார்ட்டி எங்கேப்பா இருக்காங்க? பிக்கப் பண்ண ஒன்று கேன்சல் பண்ணுங்கள், இல்லை வந்து ஆளை வர சொல்லுங்கள்.
You send me money one thousand, okay?
என்னது ஒன் தௌசண்ட்? எதுவுமே வரலையே.
One thousand send me money.
ஓ, வரவே இல்லை, வரவே இல்லைன்ற ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நீங்கள் ஆள் எங்கன்னு கேட்டால் யாரோ சொல்லியிருக்கா.
आप जिस व्यक्ति से बात कर रहे हैं उसने आपकी कॉल को होल्ड पर रखा है।
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.